லேய், வேலைக்கு போயிட்டு வருவேன். அங்கே போனேன் இங்கே போனேன்னு காதுக்கு வந்துச்சு, வீட்டுக்கு வெளியே தான் நீ கிடப்பா. நான் எங்கேயும் போக மாட்டேன்ப்பா. தெரிஞ்சா சரி.
என்ன செந்திலு, இன்னைக்கு மேலே காங்கிரீட் போட்டு விட்டுறலாம்ல?
ஆமாம் குமாரு, இன்னைக்கு போட்டு விட்டுருவோம். மழை இன்னைக்கு ஒன்றும் வர்றது மாதிரி தெரியலல்ல. நேத்தே போட்டு விட வேண்டியது, இன்னைக்கு போட்டுருவோம், ஒன்றும் செய்யாது.
லேய், அந்த கான்ட்ராக்ட் இன்னைக்கு வருவானே எப்படி?
வரும் அந்தோணி அண்ணே. ஏன்? இல்லைல்ல, இன்னும் காணலல்ல, அதுக்கு தான். விடியதுக்கு முன்னாடி வந்து நிற்பான், இன்னைக்கு காணலை.
அந்தோணி அண்ணே, அவன் வருவான், நீங்க கவலைப்படாம இருங்க.
டேய், வேலையில் விழ பார்ப்போம். வந்த உடனே கதை. லே குமாரு, மேலே ரெண்டு சட்டி சாந்து கொண்டு வால.
தூக்கி போடட்டா? பிடிப்பியலா?
போடு போடு. அந்தோணி அண்ணே, மேலே நிற்கிறது பார்த்து கவனமாக நில்லுங்க. ஆ, கவனமாக தான்ல நிற்கேன். நீங்கள் சாந்து வலை மேலே தட்டுங்க. லேய், நேராச்சு, டீ வடை இன்னும் வரல.
ஆமா அந்தோணி அண்ணே, 10 மணியான டீய வடையும் வரோம், இன்னைக்கு ஒன்றும் வரல என்ன?
லேய் வரோம், வேலையில் விழ பாருங்க. லேய் அண்ணா கண்ட்ராக்ட் வராம்ல, வேலையை பாருங்க.
வந்துட்டானா? வந்துருவானே.
லேய், வேலையெல்லாம் நடக்குவா? அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. லேய், ஒரு சட்டி சாந்த மேலே தூக்கி போடுங்களே.
நான் வந்த உடனே வேலை செய்ய மாதிரி நடிக்கிறீங்களே, வேலை ஒன்றும் நடந்த மாதிரி தெரியலையே, கதை தான் நடக்குது. டீயும் வடையும் இன்னும் வரல, வந்தாதான் வேலை நடக்கும், இல்லைன்னா கதை தான் நடக்கும்.
செந்திலு, இவனோட வேலைக்கு கூட்டிட்டு வராதன்னு உன்கிட்ட சொன்னேன். இவனோட எல்லாம் எதுக்குல நீ வேலைக்கு கூட்டிட்டு வரா? என்ன பாவம் போல வேலை இல்லாம திரியான் வேலைன்னு கூட்டிட்டு வந்தேன்னு வாய் காணிக்கான்வா வாய். லே, சாந்து தாரியலா கீழே இறங்கி வரட்டா?
கீழே எதுக்கு போய் நீர் இறங்குறீரு? அந்தோணி அண்ணே, ஏதோ டீ வந்தது மாதிரி கீழே இறங்கி வரட்டா கீழே இறங்கி வரட்டான்னு கேட்டுட்டு இருக்கிறியா? நீர் அங்கேயே இரும்.
என்ன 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 என்ன, பார்த்து பார்த்து பார்த்து. இயேசுவே ரட்சி அம்மா. என்ன என்னாச்சுன்னே? யானே பார்த்து இது பண்ணக்கூடாதாண்ணே? கண்ட்ராக்கண்ணே, ஒரு ஆட்டோக்கு ஃபோன் பண்ணுங்களா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம். காலு முறிஞ்சில கிடக்குது. எம்மா எம்மா எம்மா, வலிக்குவே இயேசுவே.
என்ன கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கண்ணே, ஆஸ்பத்திரிக்கு போகலாண்ணே, கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கண்ணே, கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாதாண்ணே?
இல்லை அண்ணா, ஆட்டோ வந்து நிற்கல, தூக்கிட்டு போங்க தூக்கிட்டு போங்க.
கண்ட்ராக்கு ஆட்டோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயாச்சு. ரூபா யாரு கொடுப்பாவலாம்?
உங்களுக்கு என்ன ஆச்சு? எப்படிப்பா இந்த கால் இப்படி ஆச்சு? செந்தில், நீ தான் கூட்டிட்டு வந்தியோ? என்ன ஆச்சு?
டாக்டர், சாரத்தில் நின்று வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அதான் வந்து கீழே விழுந்துட்டாரு டாக்டர்.
எப்போ, எலும்பு பொடி பொடியா நொறுங்கிட்டு, அதை இனி ஒன்றும் பண்ண முடியாது. பிளேட்டு தான் வைக்கணும்.
என்ன டாக்டர் சொல்றிய? என் கால் இனி அவ்வளோதானா டாக்டர்?
எப்பா, ஒரு 6 மாதம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிரும்ப்பா. அதுக்கப்புறம் நீங்கள் நடக்கலாம்.
6 மாசமா?
ஹலோ, ஹலோ.
லட்டி கலா, ஏன்?
என்னது ஏன்? மணி என்ன ஆகுது ஓய்? 6 மணினா வீட்டுக்கு வருவீரு, மணி 7 ஆகுது, இன்னும் காணலன்னு ஃபோன் பண்ணா கலா என்ன அப்படிங்கிறாரு.
வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் இரு டி. ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கேன். அந்தோணி அண்ணனுக்கு கால் முறிஞ்சு போச்சுன்னு நாங்களே இருக்கோம். உனக்கு அங்கே வச்சுட்டு போயிரு போனேன்.
ஏன், அந்தோணி அண்ணனுக்கு என்ன ஆச்சு? நல்ல அண்ணன்ல அவங்க. ஏன், என்ன ஆச்சு அவியலுக்கு?
லெட்டி மேலே வேலை பார்த்துட்டு இருந்தாரு. சாரத்துல இருந்து கீழே விழுந்துட்டாரு டி. கால் எலும்பு நல்லா பொடி பொடியாக போயிட்டு பிளேட்டு தான் வைக்கணும், ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டு போகிறாரு.
ஐயே, பாவம்ல அந்த அண்ணே. இனி வேலைக்கு போவாட்டைக்கு எப்படி அவிய வீட்டுக்கு ரூபா கொடுப்பாவ? பாவம், கடவுளே.
சரி வை, நான் வீட்டுக்கு வர நேரம் ஆகும். என்ன நீ பார்த்துட்டு தானே வர முடியும். ராத்திரி இங்கே இருக்கணுமா இல்லை வீட்டுக்கு விடுகாவலான்னு தெரியலை. இனி அதெல்லாம் கெட்டெல்லாம் போட்டு எடுத்து உடனே இங்கே விடுவார். குமார், நீ வீட்டுக்கு போறியா இல்லைன்னா இங்கே சேர்ந்து போவோமா?
இல்லை, நம்ம சேர்ந்து போயிடலாம்.
அந்தோணி அண்ணே, ரொம்ப வலிக்கும் அண்ணே, கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க அண்ணே. நர்ஸு பிள்ளைகள் இப்போ வரோம். ஆமாம் செந்தில், வலி தாங்க முடியலை பார்த்துக்க.
இந்த வடையும் டீயும் நேரத்துக்கு வந்திருந்தனாக்கி இந்த அண்ணனுக்கு அடிபடாம இருந்திருக்கும்ல.
ஆமாம் குமார், டீ குடிக்கிறதுக்காவது கீழே இறங்குனேமில்ல. அது வராட்டா என்ன, அந்த நேரத்துக்கு கீழே கொஞ்சம் இறங்கி வந்திருந்தாக்கி உழாமலாவது இருந்திருப்பேன். டீக்கும் வடைக்கும் வந்த சோதனையை பார்க்கலையா கடவுளே. அந்தோணியண்ணே, உங்களுக்கு எலும்பு முறிஞ்ச புறம் உங்களுக்கு.
என்ன செய்ய, வேலை செய்யவனுக்கு டீயும் வடையும் தானே வேணும்.
ஆமாம், எல்லா கொத்தன்மார்கள்ட்டையும் கேட்டு பாருங்க, அதுதான். அப்புறம் வேற என்ன வேணும்? கண்ட்ராக்கு வந்தான் நல்லா.
செந்திலு, இப்போ ஆஸ்பத்திரி செலவுக்கு அது கண்ட்ராக்ட் ஏதாவது தருவானா தரமாட்டானா? நம்ம தான் பார்க்கணுமோ? என்ன, அது எப்படியாவது பேசி வாங்கி தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அவனுக்கு வேலையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு அவனுக்கு இது சரியில்லாமல் கீழே விழுந்து கிடந்தாக்கி அதையும் நம்ம தான் பார்த்துட்டு கிடக்கணுமா? அது பார்த்துக்கிடலாண்ணே, நான் பேசி வாங்கி தரேன். டாக்டர் வேற 6 மாதம் வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்கிறாரு. என்ன பண்ண போகிறனோ தெரியலையே செந்திலு.
கவலைப்படாதீங்க அந்தோணி அண்ணே, கடவுள் ஏதாவது வழி வைப்பாரு.
கடவுள் இருக்காரு குமாரு, கடவுள் இருக்காரு.